Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, யாரிடம் இருந்து எந்த வார்த்தை வந்தாலும் அதை கேட்ட உடனே பயந்து நடுங்கி வாழ்க்கையே எனக்கு முடிந்து விட்டது என்று வேதனையில் இருக்காதே. எது நடந்தாலும் எது நடக்க இருந்தாலும் உன்னிடம் வந்து கூற உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது மற்றவர்களின் வார்த்தையை கேட்டு ஏன் நீ பயப்படுகின்றாய்? அப்பொழுது உன் சாய்பாபாவின் மீது இருக்கும் நம்பிக்கை உனக்கு குறைந்ததாகவே தானே அர்த்தம். எப்பொழுதும் உன் சாய்பாபாவின் வாக்கை கேள். மனிதர்கள் பேசும் பேச்சை உன் காதினால் கேட்டு உன் மனதினுள் வைத்துக் கொள்ளாதே. எப்பொழுதும் என் வார்த்தைகளை மட்டும் உன் செவிகளில் கேட்டு உன் மனதினுள் அதை வைத்துக்கொண்டு அதை உன் எண்ணம் செயல்படுத்தும். இதை நான் எப்பொழுதும் கூறிக்கொண்டிருக்கின்றேன். உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை குறைந்துவிட்டால் உனக்குள் நான் இருக்க முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள். நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். யாருடைய பேச்சையும் கேட்டு என் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று பயப்படாதே. தைரியத்தோடு எதிர்த்து நின்று போராடும் எண்ணம் இருந்துவிட்டால் உன்னை பார்த்து அனைவரும் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். எதற்காகவும் யாரிடமும் உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காதே. தன்மானத்தை விட்டு கொடுத்து எதையும் பெற வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை. யாருக்காகவும் யார் முன்னிலையிலும் என் குழந்தையான உன்னை விட்டு கொடுத்து நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து இப்படி வாழ்க்கையை நினைத்து பயந்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை சீரமைப்பது மட்டும்தான் என் வேலையாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு உனக்கு பெரிய பரிசாக நான் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். கால தாமதமாவதால் எதையும் என் சாயப்பா எனக்கு செய்ய மாட்டார் என்று உன் மனதினுள் இருந்து என்னை எடுத்து எறிந்து விடாதே. காலம் கனியும் நேரத்தில் பாத்திரத்தை போட்டு உடைத்து விடாதே. இப்பொழுது உன் துணையை பற்றி நான் உன்னிடம் பேசுவது அவசியம் இல்லை குழந்தையே. ஏன் என்று யோசிக்கின்றாயா? இது நாள் வரை உன் ஆறுதலுக்காகவும் உன் கவலை போக்கவும் உனக்கு நல்ல நேரம் நெருங்கி வந்துவிடும். உன் துணை உன்னை வந்து சந்திப்பார் என்றெல்லாம் நான் சொல்லிக் கொண்டு இருந்தேன் அல்லவா? காத்திரு குழந்தையே, காத்திருப்பிற்கு காலம் முடிந்து உனக்கான காலம் வந்துவிட்டது என்று நான் கூறிக்கொண்டிருந்தேன். இனி அதற்கு அவசியமும் இல்லை. ஏனென்றால் உன் துணை உன்னோடு சேரும் நேரம் வந்துவிட்டது.
நான் காலம் என்று சொல்லவில்லை. காலம் என்று சொன்னால் சிறிது நாட்கள் ஆகும். இப்பொழுதுதான் நான் சொல்கிறேன், அந்த நேரம் வந்துவிட்டது என்று. உன் துணையோடு நீ சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ காத்திருக்க வேண்டிய அவசியமோ உன் துணையை பற்றிய செய்திகளை உன்னிடம் சேர்க்கவோ எனக்கு அவசியமில்லை. இதை புரிந்து கொண்டாயா? உன் வாழ்க்கையை நான் புதுப்பிக்கப் போகிறேன். நல்லதொரு வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நிம்மதியோடு காத்திரு. உன் துணை உன்னை வந்து சந்திப்பார். பிறகு சாயப்பாவிற்கு நீ நன்றி சொன்னால் போதும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.